உலக தமிழ் உறவுகளுக்கு வணக்கம். பிரித்தானிய பிரஜைக்கு விடுதலை, ஜனாதிபதி சட்டத்தரணி தவராசா ஆஜரானார். கடந்த 10ஆம் தேதி விஜயசுந்தரம் சங்கர் என்பவர் லண்டனிலிருந்து தன்னுடைய அன்னையின் இறுதிக்கிரியைக்காக இலங்கை வந்திருந்தார். கட்டுநாயக்கா விமான நிலையத்தில் வைத்து அவர் குற்றப்புலனாய்வு பிரிவினரால் கைது செய்யப்பட்டார். பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ். பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் கைது செய்யப்பட்டாலே அது ஒரு ஆபத்தான சட்டம் என்பது எல்லோரும் அறிந்த விடயமாக இருக்கின்றது. இருந்தபோதும் ஜனாதிபதி சட்டத்தரணி கே.வி. தவராசாவினுடைய வாதத்திறமையினால் இன்று அவர் விடுதலை செய்யப்பட்டிருக்கின்றார். இந்த செய்தி உலகமெங்கும் வாழும் தமிழர்களுக்கு மகிழ்ச்சியான செய்தியாகத்தான் இருக்கின்றது. ஏனென்று சொல்லி சொன்னால், புலம்பெயர்ந்த தமிழர்கள் தங்களுடைய தாய் நாட்டிற்கு வர வேண்டும் என்று ஏங்கிக் கொண்டிருந்த வேளை, நாங்கள் இப்பொழுது சுதந்திரமாக எங்களுடைய நாட்டிற்கு செல்லலாம் என்று நினைத்திருந்த வேளை, அனுர ஆட்சி மக்களாட்சியாக அமைந்திருந்த வேளை, பிரித்தானியாவிலிருந்து வந்த சங்கர் அவர்கள் கைது செய்யப்பட்ட விடயம் என்பது பெரும் அதிர்ச்சியையும் பரபரப்பையும் ஏற்படுத்தியிருந்தது. இதனால் இலங்கைக்கு வரும் புலம்பெயர்ந்த தமிழர்களுடைய எண்ணிக்கை குறைவடைந்தது. முதலீட்டாளர்கள் வருவதற்கு யோசித்தார்கள். சுற்றுலா பயணிகளாக கூட தமிழர்கள் வருவது குறைந்திருந்த நிலைமைதான் காணப்பட்டது. இவ்வாறான சூழ்நிலையில் சங்கருக்கு இன்று முழுமையான விடுதலை கிடைத்திருக்கின்றது. ஜனாதிபதி சட்டத்தரணி கே.வி. தவராசா அவர்கள் பயங்கரவாத தடுப்புச் சட்டத்தின் கீழ் கைது செய்யப்படுபவர்களுக்காக குரல் கொடுப்பவராகவும் நேரடியாகவே தான் முன்வந்து வாதிட்டு அவர்களை விடுவித்த ஒருவராகவும் இருக்கின்றார். அவருடைய அந்த வழக்குகளின் பட்டியலில் tubetamil Tamil கொடி குழுமத்தின் வழக்கும் இருக்கின்றது. எங்களுடைய விடுதலைக்கும் ஜனாதிபதி சட்டத்தரணி கே.வி. தவராசா அவர்களும் காரணமாக இருந்தார் என்பதுதான் இங்கே பதிவாக இருக்கின்றது. அந்த காலத்தில் பயங்கரவாத தடுப்புச் சட்டம் என்று சொன்னால் பயங்கரமான ஒரு விடயமாகத்தான் இருந்தது. அதற்கு முன்வந்து சட்டத்தரணிகள் வாதிடுவதே அரிதாக இருந்தது. அந்த நேரத்திலே எங்களுடைய வழக்குக்காக ஆஜராகி இருந்தார். தானே முன்வந்து எமக்காக வாதிட்டிருந்தார். இவ்வாறான சூழ்நிலையில் இன்று சங்கருடைய விடுதலைக்காகவும் முன்வந்து நின்ற ஒருவராகத்தான் தவராசா இருக்கின்றார். என்ன நடந்தது, ஏன் சங்கரை கைது செய்தார்கள் என்ற பின்னணி பார்க்க வேண்டும். 2009ஆம் ஆண்டிற்கு பின்னர் யுத்தம் மௌனித்து விட்டது. 2010ஆம் ஆண்டு பலர் கைது செய்யப்பட்டார்கள் பயங்கரவாத தடுப்பு சட்டத்தின் கீழ். அவ்வாறு சங்கரும் கைது செய்யப்பட்டிருக்கின்றார். அதன் பின்னர் அவருக்கு எதிரான ஆதாரங்கள் எதுவும் இல்லை என்று சொல்லி குற்றப்புலனாய்வு பிரிவினர் விடுவித்திருக்கின்றார்கள். அவர் பிரித்தானியாவிற்கு 2010ஆம் ஆண்டு சென்றிருக்கின்றார். அங்கே பிரித்தானிய குடியுரிமையும் பெற்றிருக்கின்றார். அதன் பின்னர் அவர் இலங்கைக்கு வந்தது 2024ஆம் ஆண்டு 10ஆம் தேதியாகத்தான் இருக்கின்றது. இதுவரை காலமும் சங்கருக்கு எதிராக எந்த ஒரு ஆதாரத்தை போலீசார் முன்வைக்கவில்லை, நீதிமன்றத்திற்கு சமர்ப்பிக்கவில்லை என்றும் கே.வி. தவராசா அவர்கள் தன்னுடைய வாதத்தில் குறிப்பிட்டிருக்கிறார். அது தவிர பிரித்தானிய குடியுரிமை பெற்ற ஒருவரை இங்கே கைது செய்தது என்பது இலங்கையின் சுற்றுலாத்துறையை பாதித்திருக்கின்றது. இலங்கைக்கு முதலீட்டாளர்கள் வருவதற்கு பயப்படுகின்றார்கள். இவ்வாறான கைதுகள் நாட்டின் பொருளாதாரத்திற்கே பாதிப்பை ஏற்படுத்துகிறது என்றும் அவர் தன்னுடைய வாதத்தில் சுட்டிக்காட்டி இருக்கின்றார். சரி, சங்கர் மீது என்ன குற்றச்சாட்டினை முன்வைத்திருக்கின்றார்கள் என்று பார்த்தால், 2012ஆம் ஆண்டு புலிகளுடைய மீளுருவாக்கத்திற்கு தமிழர் பேரவையோடு இணைந்து நிதி சேகரித்தார் என்ற குற்றச்சாட்டினை முன்வைத்திருக்கின்றார்கள். அவருடைய பெயருக்கு பயணத்தடையும் இங்கே விமான நிலையத்தில் பதிவு செய்யப்பட்டிருக்கின்றது. இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் சங்கர் அவர்கள் வரும் பொழுது 10ஆம் தேதி கைது செய்திருக்கின்றார்கள். ஆனால் விசாரணையில் தெரிய வந்த விடயம் என்னவென்று சொல்லி சொன்னால், தன்னுடைய பெற்றோர்களுக்கு தான் சங்கர் அவர்கள் பணத்தினை அனுப்பியிருக்கின்றார். பெற்றோருக்கு பணத்தினை அனுப்புவது ஒரு குற்றமா என்றும் கே.வி. தவராசா அவர்கள் நீதிமன்றில் கேள்வி எழுப்பி இருக்கின்றார். இவ்வாறான ஒரு சூழ்நிலையில் வெளிநாட்டிலிருந்து வந்த ஒருவரை, அதுவும் வெளிநாட்டு குடியுரிமை பெற்ற ஒருவரை கைது செய்தது என்பது தமிழர்கள் மத்தியில் பெரும் அதிருப்தியை ஏற்படுத்தியதாகவும், வெளிநாட்டு முதலீடுகள், சுற்றுலா பயணிகள் வருவது கூட தடைப்படும் அளவிற்கு நடந்த ஒரு கைதாகவே இது பார்க்கப்படுகிறது என்றும் கே.வி. தவராசா அவர்கள் நீதிமன்றில் சுட்டிக்காட்டியிருக்கின்றார். இதே போலவே எங்களுடைய கைதும் பார்க்கப்படுகின்றது. 2021ஆம் ஆண்டு மார்ச் மாதம் 29ஆம் தேதி இயங்கிக் கொண்டிருந்த வானொலியை நிறுத்தி அதனுடைய இலத்திரனியல் உபகரணங்கள் உட்பட நாங்களும் கைது செய்யப்பட்ட சம்பவம் என்பது ஒரு புலம்பெயர்ந்த முதலீட்டாளருடைய முதலீட்டை முடக்கும் நடவடிக்கையாகவே பார்க்கப்பட்டது. அதே போல வெளிநாட்டிலிருந்து முதலீட்டாளர்கள் இலங்கைக்கு வந்து முதலிடுவதற்கு இன்னும் பயந்து கொண்டிருக்கின்றார்கள் என்றுதான் சொல்ல வேண்டும். இதற்கு ஒரு உதாரணமாக எங்களுடைய கைதும் அமைந்திருந்தது என்பதுதான் இங்கே பதிவாக இருக்கின்றது. அதே போலவே எங்கள் மீது வைக்கப்பட்ட குற்றச்சாட்டும் புலிகளின் மீளுருவாக்கம் என்பதுதான் இங்கே குறிப்பிடத்தக்கது. இங்கே நாங்கள் பார்க்க வேண்டும், 2009ஆம் ஆண்டு மௌனிக்கப்பட்ட யுத்தம், அதன் பின்னர் பலர் கைது செய்யப்பட்டார்கள். சரி, அதன் பின்னர் பலர் விடுவிக்கப்பட்டிருக்கின்றார்கள். ஆனால் 2021ஆம் ஆண்டு நாங்கள் புலிகளுடைய மீளுருவாக்கம் என்று கைது செய்யப்பட்டது கூட ஒரு வேடிக்கையான விடயமாகத்தான் பார்க்கப்படுகிறது. இதனால் இலங்கைக்கு வரும் தமிழ் முதலீட்டாளர்கள் இன்னும் இங்கே முதலிடலாமா இல்லையா என்று சிந்தித்துக் கொண்டுதான் இருக்கின்றார்கள் என்பதுதான் இங்கே கவனத்தில் எடுக்க வேண்டிய. நாங்களும் ஜனாதிபதி சட்டத்தரணி கே.வி. தவராசா அவர்களுக்கு வாழ்த்துக்களையும் தெரிவித்துக் கொள்கிறோம். மற்றும் ஒரு தொகுப்பில் உங்கள் அனைவரையும் சந்திக்கும் வரை வணக்கம்.